மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். அடுத்து நாம் மொத்த கடனாளிகள் கணக்கு என்ற படிவத்தை பார்க்க போகிறோம். இந்த மொத்த கடனாளிகள் கணக்கு அப்படின்ற படிவத்தில் பற்று வரவு என ரெண்டாக நம்ம என்ன பண்ணணும், கொடுத்துள்ள விவரங்களை பிரித்து எழுதிட்டு நாம் கடன் விற்பனையை கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த படிவத்தில் உள்ள விவரங்களை நாம் அதற்கு உரிய இடத்துல பிரித்து எழுதிடணும். எழுதிட்டு நாம் ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது இந்த கடன் விற்பனை அப்படின்றது தான் நாம் இந்த படிவத்தில் இருந்து நம்ம கண்டுபிடிக்கிறது. ஃபஸ்ட்டு ரொக்கம் பெற்றது அப்படின்னா என்ன அதுக்கு அர்த்தம்னா, கடனாளியிடம் இருந்து பெற்ற ரொக்கம் அப்படின்னு அர்த்தம். கடனாளியிடமிருந்து ரொக்கம் பெற்றது அப்படின்னா என்ன, நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்து சரக்கு வாங்கிக்கிட்டு கடன் வச்சுட்டு போயிடுவாங்க. திருப்பி அடுத்த முறை வரும்போது கொஞ்சம் ரொக்கத்தை கொடுப்பாங்க, திருப்பி கொஞ்சம் கடன் வைப்பாங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட பல பேர் வந்து கடன் வச்சுட்டு போகிறவங்க இந்த வாரம் வாங்கிக்கிட்டு அடுத்த வாரம் வந்து கொஞ்சம் பேர் காசு கொடுப்பாங்க, அதுலேயும் கொஞ்சம் கடன் வைப்பாங்க. இந்த மாதிரி கடன் வச்சுட்டு போவாங்க. அந்த கடனாளிகளிடம் இருந்து ரொக்கம் பெற்றது தான் இது. தள்ளுபடி அளித்தது. இந்த கடனாளிகளிடமிருந்து நம்ம ரொக்கம் பெறுவதற்கு சில தள்ளுபடி கொடுப்போம். அந்த தள்ளுபடி அளித்ததும் வரவு பக்கம்தான் வரணும். விற்பனை திருப்பம் அப்படின்னு இருக்குது. விற்பனை திருப்பம்னா என்ன, சில பேர் கடனுக்கு சரக்கு வாங்கின்னு போயிருப்பாங்க, காசை கொடுக்காம சில நேரத்தில் பொருளையே சரியில்லை அப்படின்னு காசுக்கு பதிலாக அந்த பொருளையே வாங்கிட்டு போன பொருளையே அதில் ஒரு கொஞ்சம் இல்லை அந்த பொருளில் பாதி பொருளை திருப்பி கொடுத்துருவாங்க. அதாவது அதுதான் விற்பனை திருப்பம். விற்பனை திருப்பம் அப்படின்றதுக்கு பேர் உள் திருப்பம் என்றும் பெயர் உண்டு. சில பேர் நம்மக்கிட்ட கடனுக்கு சரக்கு வாங்கிட்டு போனவங்க அதுக்கு பதிலாக காசோலையே கொடுத்துருவாங்க, செக்கு கொடுப்பாங்க. அதனால் காசோலை பெற்றது. சில பேர் நம்மக்கிட்ட கடனுக்கு சரக்கம் வாங்கிட்டு பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு எழுதி கொடுத்துட்டு போவாங்க. சில பேர் நம்மக்கிட்ட சரக்கு வாங்கிட்டு போவாங்க, காசை திருப்பி கொடுக்க மாட்டாங்க, வாராக்கடன். இறுதி இருப்பு. இறுதி இருப்புன்னா என்ன, கடனாளியினுடைய இறுதி இருப்பு. அந்த வருஷ கடைசியில் எவ்வளோ கடனாளிகள் நமக்கு கொடுக்க வேண்டியவங்க இருக்கிறாங்க அப்படின்ற பார்க்கறது தான் கடனாளி இறுதி இருப்பு. இங்கே பாருங்கள், பற்று பக்கம் என்னென்ன எழுத போகிறோம் பாருங்கள். தொடக்க இருப்பு. தொடக்க இருப்பு அப்படின்னா தொடக்க கடனாளிகள் இருப்புன்னு அர்த்தம். பாருங்கள், இங்கே காசோலை பெற்றதுன்னு இருக்குதுல்ல, இதனுடைய மறுப்பு பற்று பக்கம் வரணும். காசோலை மறுப்பு. பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது வந்து வரவு பக்கம் இருக்கும். பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுப்பு என்பது பற்று பக்கம் வந்துடும். பற்று பக்கம் தொடக்க இருப்பு, காசோலை மறுப்பு, பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு, இந்த மூணு தான் இருக்க போகுது.
இப்போது நாம் வரவு பக்கம் உள்ளதையும் பற்று பக்கம் உள்ளதையும் பேலன்ஸ் செய்யும்போது நமக்கு கடன் விற்பனை கிடைக்கும். இந்த கடன் விற்பனைக்காகத்தான் மொத்த கடனாளிகள் கணக்கு அப்படின்ற படிவத்தையே நாம் உருவாக்கி வச்சிருக்கிறோம். அப்போது மொத்த கடனாளிகள் கணக்கை பயன்படுத்தி நாம் என்ன கண்டுபிடிக்கிறோம்? கடன் விற்பனையை கண்டுபிடிக்கிறோம்.